ரஷ்யா அருகே தீ விபத்துக்குள்ளான கப்பலில் பொறியாளராக வேலை பார்த்த தஞ்சை மாவட்டம் மதுக்கூரைச் சேர்ந்த தமிழரின் கதி என்ன என்று தெரியவில்லை. இது பற்றிய முக்கிய செய்தியை தற்போது பார்க்கலாம். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரஷ்யா அருகே தீ விபத்துக்குள்ளான கப்பலில் பொறியாளராக வேலை பார்த்த தமிழரின் கதி என்ன என்று தெரியவில்லை. நடுக்கடலில் ஒரு கப்பலில் இருந்து மற்றொரு கப்பலுக்கு எரிபொருளை மாற்றும் போது தீ விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்தியர்கள் உட்பட பலர் பலியானதாகவும் பலர் படுகாயம் அடைந்ததாகவும் மேலும் பலரை தேடி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை நமது தஞ்சை மாவட்ட செய்தியாளர் சரவணகுமாரிடம் கூடுதல் விவரம் கேட்டு பெறலாம். சரவணகுமார், ரஷ்ய அருகே தீ விபத்துக்குள்ளான கப்பலில் பொறியாளராக வேலை பார்த்த தமிழர் பற்றி என்ன விவரம் வெளிவந்திருக்கிறது? அங்கு என்ன சம்பவம் நடந்தது?
மகேஷ், அதாவது ரஷ்யா அருகே வந்து ஒரு சரக்கு கப்பல், கப்பல்ல இருந்து இன்னொரு கப்பலுக்கு வந்து எரிபொருள் மாற்றும் போது தீ விபத்து ஏற்பட்டுச்சு. இதுல வந்து இந்தியர்கள் உட்பட நிறைய பேர் இறந்துட்டாங்க, பலரை காணல, சிலர் தீக்காயங்களோட மீட்கப்பட்டாங்க. இந்த நிலையில தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் வடக்கு ஊராட்சியை சேர்ந்த ஆனந்த சேகர், இவர் வந்து ராணுவத்தில் வேலை பார்க்குறாரு. இவருடைய மகன் வந்து அவினாஷ், இவருக்கு வயது வந்து 23 ஆகுது. இவர் வந்து மரைன் இன்ஜினியர். கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான கப்பல்ல வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காரு. அந்த சம்பவத்தன்னைக்கு அந்த அவர் வேலை அந்த சரக்கு கப்பல்ல வந்து துருக்கி நாட்டில இருந்து ரஷ்யா நோக்கி போய்கிட்டு இருந்தது. அதுல ரஷ்யா அருகே ஒரு தீவு பக்கத்துல வந்து கப்பலுக்கு ஒரு கப்பல்ல இருந்து ஒரு கப்பல்ல வந்து எரிபொருள் மாற்றிருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து அது வந்து தீ விபத்துக்குள்ளாயிருச்சு. இந்த தீ விபத்துக்குள்ளான இந்த கப்பல்ல வந்து இன்ஜினியர்கள் உட்பட நிறைய பேர் வந்து பணியில இருந்தாங்க. இந்த பணியில இருக்கிற போது அதுல வந்து பலர் இறந்துருக்கிறாங்க, பலர் வந்து தீக்காயப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த நிலையில வந்து இந்த 4-5 நாள் ஆகிற போது இந்த தஞ்சையை சேர்ந்த தஞ்சை மதுக்கூரை சேர்ந்த இந்த அவினாஷ் அப்படிங்கிற மரைன் இன்ஜினியர் நிலைமை வந்து என்னன்றது தெரியல. அவரை காணவில்லைன்னு தான் வந்திருக்குது. இன்னும் வந்து அவர் வந்து என்ன ஆனாருங்கிற விஷயம் வந்து இன்னும் தெரியாம இருக்குது. இதனால அந்த குடும்பத்தார் வந்து ரொம்ப வந்து என்ன பண்றதுன்னு தெரியாத நிலையில வந்து ஒரு ஆழ்ந்த சோகத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம News7 Tamil மூலமா என்ன சொல்லிருக்கிறாங்கன்னா, என்னுடைய மகனின் நிலவரத்தையும் அவரையும் மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பமும் அந்த கிராமமும் வந்து கிட்டத்தட்ட சோகத்துல மூழ்கி இருக்குன்னு சொல்லலாம். தமிழர் இந்த காணாமல் போன இவரை வந்து மரைன் இன்ஜினியர் அவினாஷ் வந்து கண்டுபிடிச்சு கொடுக்கணும், அவருடைய நிலை என்னங்கிறது தெரிய வைக்கணும் அப்படிங்கிறத மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கை கொடுத்துருக்காங்க. மகேஷ்.
சரவணகுமார், தொடர்ந்து இணைப்பில். தற்போது ரஷ்ய கப்பல் விபத்தில் மாயமான அவினாஷை பற்றிய விவரங்களை தர இந்திய தூதரகமும் கப்பல் நிறுவனமும் மறுப்பதாக அவினாஷின் தாயாரும் சகோதரரும் தெரிவித்துள்ளனர். அவரை கண்டுபிடித்து தர நடவடிக்கை எடுக்குமாறும் நியூஸ் 7 தமிழுக்கு அவர்கள் உருக்கமான வேண்டுகோளையும் விடுத்துள்ளனர். அதனை தற்போது பார்க்கலாம்.
5 நாள் ஆகுது, அதை பற்றின தகவலே தெரியல. நீங்கள் பிள்ளைய கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொடுத்துட்டா தேவலாம். ரொம்ப 2 நாள் எங்களுக்கு தகவலே. அதுக்கு பிறகு என்ன முயற்சி எடுத்தாலும் இன்னும் ஒரு தகவலும் தெரியல. அதனால கொஞ்சம் கண்டுபிடிச்சி இந்த நிகழ்ச்சி நடந்து 5 நாள் ஆகுது, அதை பற்றின தகவலே தெரியல. நீங்கள் பிள்ளைய கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொடுத்துட்டா தேவலாம். ரொம்ப 2 நாள் எங்களுக்கு தகவலே. அதுக்கு பிறகு என்ன முயற்சி எடுத்தாலும் இன்னும் ஒரு தகவலும் தெரியல. அதனால கொஞ்சம் கண்டுபிடிச்சி இந்த நிகழ்ச்சி.
கப்பலில் பணியாற்றிய அவினாஷை மீட்டு தரக்கோரி அவரது பெற்றோர்கள் உருக்கமான வேண்டுகோளை விடுத்துள்ளனர். அதனை பார்த்தோம். தொடர்ந்து நமது செய்தியாளர் சரவணகுமாரிடம் பேசலாம். சரவணகுமார், அந்த சம்பந்தப்பட்ட உறவினர்கள் அதிகாரிகளிடம் பல முறை தொடர்பு கொண்டும் அவர்கள் சரியான விளக்கத்தை கொடுக்க மறுப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம்?
அதாவது மாவட்ட நிர்வாகத்துல தான் அவங்க வந்து கோரிக்கை விடுறாங்க. தன்னுடைய பையனுடைய நிலவரம் என்னங்கிற மாதிரி கேட்கிறாங்க. என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கிற வீட்டில் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு தான் கேட்குறாங்க. மாவட்ட நிர்வாகத்துக்கும் இதை பற்றின தகவல் இன்னும் அவங்க இருந்து இந்த ரஷ்ய கப்பல் தீ விபத்து தொடர்பான தகவல் எதுவும் வரல. இப்போ வந்திருக்கிற நிலவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரை காணவில்லைன்னு தான் வந்திருக்குது. அவர் என்ன ஆனாரு, அவர் எங்க இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயமே இன்னும் வரல. அந்த இது இவங்க வந்து பலமுறை கோரிக்கை விடுறாங்க. கோரிக்கை விடுத்த போதும் மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்து போதிய தேவை அதுக்கான பதில் வரல அப்படிங்கிற காரணத்தினாலதான் அவங்க வந்து இந்த இதை வந்து கோரிக்கையை வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கையாக வைக்கிறாங்க. அவங்களுடைய இப்போது அவங்க கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பையனுடைய நிலை என்ன, அவினாஷ் வந்து அந்த கப்பல்ல தான் எனக்கு வேலை பார்த்துருக்கிறாரு, அந்த நிறுவனத்திலிருந்தும் எங்களுக்கு தகவல் வரல, வந்திருக்கிற தகவல் வந்து காணலைன்னு வந்திருக்கு, காணவில்லை என்றால் அவருடைய கதி என்ன அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இதை வந்து மத்திய மாநில அரசு வந்து உடனடியாக அந்த தமிழர் வந்து என்ன ஆனார், அவினாஷ் என்ன ஆனாரு அப்படிங்கிற தகவலை வந்து அதுக்கு தேவையான துரித நடவடிக்கை எடுத்து உடனடியாக தகவலை தெரிவிக்கணுங்கிறது தான் அந்த அவங்க பெற்றோர்களுடையும் உறவினர்களுடையும் கோரிக்கையா இருக்கு. மகேஷ்,
சரவணகுமார், இந்த உறவினர்களின் மற்றும் சகோதரரின் வேண்டுகோளும் கோரிக்கையும் முதற்கட்டமாக மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்தினாங்களா, இல்ல மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரிந்திருக்கிறதா? முதலில்
இப்ப இவங்க வந்து மாவட்ட நிர்வாகத்தை நேரடியாக இன்னும் தகவலை வந்து சொல்லலை. அந்த உள்ளூர்ல அவங்களுடைய ஊராட்சி சார்பாக அவங்க பிஓ இவங்ககிட்ட தான் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகத்திட்ட இருந்து நேரடியான முறையீடு வந்து இன்னும் அவங்க கொடுக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா என்னன்னா அவங்க அவங்க தந்தை வந்து வெளியில ராணுவத்தில் இருக்கிறார். இப்போ வந்து சென்னை போய் தகவலை கேட்கறதுக்காக போயிருக்கிறாரு. தந்தை மட்டும் தான் சென்னைக்கு போயிருக்கிறாரு. மற்றபடி இந்த குடும்பத்தாருக்கு வந்து மாவட்ட நிர்வாகத்திலிருந்து நேரடியாக போய் எந்த தகவலுமே இது வரைக்கும் தெரிவிக்கல. 5 நாள் ஆனதுக்கு 5 நாள் ஆகியும் ஒரு தமிழர் வெளிநாட்டுல போய் ஒரு கப்பல் விபத்துல சிக்கியிருந்த அவர் பயணம் செஞ்ச அவர் வேலை செஞ்ச கப்பல் வந்து விபத்துல சிக்கியிருக்கு. அது குறித்து எந்த ஒரு ரிப்ளையும் வந்து மாவட்ட நிர்வாகத்திலிருந்து வரல. ஸோ அது அந்த காரணத்தினாலதான் அவங்க பயப்படுறாங்க. 5 நாள் ஆகியும் வெளிநாட்டுல காணாமல் போனவங்களை வந்து இப்படி வந்து ஒரு தகவல் கூட மாவட்ட நிர்வாகம் சார்பாக வரலைங்கிற ஆதங்கத்துல தான் அவங்க வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இம்மீடியட்டா என்ன நிலை ஆச்சு அப்படிங்கிற தகவலை வந்து எங்ககிட்ட தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் அதை குறித்த தகவலை உடனுடனே தெரிவிக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
இது தொடர்பான கள நிலவரங்களை பதிவு செய்தமைக்காக நன்றி சரவணகுமார். தொடர்ந்து அவரது உறவினர்கள் விடுத்த கோரிக்கைகளையும் வேண்டுகோளையும் தற்போது மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம்.
நிகழ்ச்சி நடந்து 5 நாள் ஆகுது. இந்த நிகழ்ச்சி நடந்து 5 நாள் ஆகுது. அதை பற்றின தகவலே தெரியல. என் பிள்ளைய கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொடுத்துட்டா தேவலாம். ரொம்ப 2 நாளாக தான் எங்களுக்கு தகவலே. அதுக்கு பிறகு என்ன முயற்சி எடுத்தாலும் இன்னும் ஒரு தகவலும் தெரியல. அதனால் கொஞ்சம் கண்டுபிடிச்சி என் பிள்ளைய.
எம்பசிக்கு பேசினேன், இங்கே கம்பெனிகிட்ட பேசினேன், ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு சரியான தகவலை சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டால் இந்த சொல்கிறேன், ஆனால் மிஸ்ஸிங்கில் தான் இருக்குது, இன்னும் கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுவும் இது பண்ணுறது? எங்கள் அப்பா வந்து ஆர்மியில் இருக்கார், அவர் அங்கே நாட்டுக்காக போராடிட்டு இருக்காரு. எங்களுக்கு ஒரு தகவல் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நானும் எம்பசிக்கு 6 தடவை கால் பண்ணிட்டேன், அவங்க இந்தா சொல்கிறேன் இந்தா சொல்கிறேங்கிறாங்க. இன்னும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. சீக்கிரம் கண்டுபிடிச்சி தர நியூஸ் 7 சேனலுக்கு இதை ஒரு கோரிக்கையாக வச்சு இதை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொண்டு போகிற மாதிரி செய்யுங்க. இந்தியன் எம்பசிக்கு பேசினேன், இங்கே கம்பெனிகிட்ட பேசினேன், ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு சரியான தகவலை சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டால் இந்த சொல்கிறேன், ஆனால் மிஸ்ஸிங்கில் தான் இருக்குது, இன்னும் கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுவும் இது பண்ணுறது? எங்கள் அப்பா வந்து ஆர்மியில் இருக்கார், அவர் அங்கே நாட்டுக்காக போராடிட்டு இருக்காரு. எங்களுக்கு ஒரு தகவல் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நானும் எம்பசிக்கு 6 தடவை கால் பண்ணிட்டேன், அவங்க இந்த சொல்கிறேன் இந்த சொல்கிறேங்கிறாங்க. இன்னும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. சீக்கிரம் கண்டுபிடிச்சி தர நியூஸ் 7 சேனலுக்கு இதை ஒரு கோரிக்கையாக வச்சு இதை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொண்டு போகிற மாதிரி செய்யுங்க.